இளநீர், இந்த பேரை கேட்டாலே நமக்கு என்ன ஞாபகம் வரும்? ஆரோக்கியம், புத்துணர்ச்சி, இல்லையா? ஆனா நம்ம நம்பி குடிக்கிற இந்த இளநீருக்குள்ள ஒரு பெரிய அதிர்ச்சியான ரகசியம் மறைஞ்சிருக்கு. வாங்க, அது என்னன்னு விரிவா பார்க்கலாம். யோசிச்சு பாருங்க, நல்ல வெயில், ஒரு இளநீர் வெட்டி குடிச்சா ஆஹா, சும்மா தேவாமிர்த மாதிரி இருக்கும். இதுதாங்க இயற்கையோட மருந்துன்னு நம்ம எல்லாரும் சொல்லுவோம். இது சும்மா சொல்ற வார்த்தை இல்ல, நம்ம கலாச்சாரத்துல ஊறி போன ஒரு நம்பிக்கை. ஆனா ஒரு நிமிஷம், நாம அப்படி கொண்டாடுற அந்த மருந்துக்குள்ளேயே ஒரு கொடிய விஷம் கலந்திருக்கலாம்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? கொஞ்சம் ஷாக்கிங்கா இருக்குல்ல? ஆனா உண்மை என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டாமா? சரி, முதல்ல நாம இளநீரை ஏன் இவ்ளோ தூரம் நம்புறோம், ஆனா அந்த நம்பிக்கைக்கு பின்னாடி என்ன ஒரு ஆபத்து ஒளிஞ்சிருக்குன்னு கொஞ்சம் ஆழமா பாத்திரலாம். நமக்கு இளநீர்னா சும்மா தாகத்தை தீர்க்கிற ஒரு ட்ரிங்க் மட்டும் கிடையாது. அது நம்ம ஆரோக்கியத்தோட சின்னம், தூய்மையோட அடையாளம். உடம்புக்கு முடியலையா, ஒரு இளநீர் குடி, எல்லாம் சரியாயிடும்னு சொல்ற அளவுக்கு நாம அதை நம்புறோம். ஆனா இங்கதான் ஒரு பிரச்சனை வருது. சில விவசாயிகள் அவங்க பயிரை காப்பாத்தணும், உடனடி தீர்வு வேணும்னு சொல்லி ஒரு ரகசிய விவசாய முறைய பயன்படுத்துறாங்க. அந்த முறை நாம அமிர்தம்னு நினைக்கிற இந்த இளநீரைய ஒரு அபாயகரமான பொருளா மாத்திட்டு இருக்கு. அது என்ன முறை? எப்படி இது நடக்குது? வாங்க, இப்ப அந்த மறைக்கப்பட்ட ஊசி முறைய பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். எப்படி அந்த விஷம் மரத்துக்குள்ள போய் கடைசியா நம்ம குடிக்கிற இளநீர் வரைக்கும் வந்து சேருதுன்னு பார்க்கலாம். தென்னை மரத்தை காண்டாமருகு வண்டு, சிவப்பு கூன் வண்டுன்னு சில பூச்சிகள் தாக்கும். இதனால விவசாயிகளுக்கு பெரிய நஷ்டம் வரும். அந்த நஷ்டத்தை தவிர்க்க சில விவசாயிகள் ஒரு குறுக்கு வழிய பயன்படுத்துறாங்க. ஒரு கொடிய விஷத்தை ஊசி மூலமா மரத்தோட தண்டுலயோ இல்ல வேர்லயோ நேரா செலுத்திடுறாங்க. அந்த விஷத்தோட பேரு monocrotophos. இந்த monocrotophos அப்படிங்கிறது ஒரு சிஸ்டமிக் பூச்சிக்கொல்லி. சிஸ்டமிக்னா என்னன்னா ரொம்ப சிம்பிள். மரத்துக்குள்ள போனதும் அந்த விஷம் ஒரே இடத்துல நிக்காது. மரம் முழுக்கா, வேர்ல இருந்து இலை, தேங்காய், ஏன் நம்ம குடிக்கிற இளநீர் வரைக்கும் எல்லா இடத்துக்கும் பரவிடும். இதுதான் இங்க நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம்.
இப்ப இந்த படத்தை பாருங்க, ரொம்ப தெளிவா புரியும். ஒன்னு, பூச்சி மரத்தை தாக்குது. ரெண்டு, அந்த நஷ்டத்தை தவிர்க்க monocrotophos ஊசி போடுறாங்க. மூணு, அந்த விஷம் மரம் முழுக்க பரவுது. நாலு, கடைசியா நம்ம குடிக்கிற இளநீரும் விஷமா மாறுது. இதுதான் அந்த அதிர்ச்சியான சுழற்சி.
சரி, இந்த விஷம் இப்படி இளநீருக்குள்ள வந்துருச்சு. இத நாம குடிச்சா நம்ம உடம்புக்கு என்னென்ன ஆபத்துகள் வரும், அதோட விலை என்னன்னு அடுத்ததா பார்க்கலாம் வாங்க. நாம பேசிட்டு இருக்கிற இந்த monocrotophos ஏதோ சாதாரண பூச்சிக்கொல்லி கிடையாதுங்க. உலக சுகாதார நிறுவனம், அதாவது W H O, இத மிகவும் ஆபாயகரமானதுன்னு வகைப்படுத்தியிருக்கு. இதுவே போதும் அதோட தீவிரத்தை நாம புரிஞ்சுக்க.
ரொம்ப பயங்கரமான விஷயம் என்னன்னா, இந்த விஷத்தோட வெறும் சில துளிகள், ஆமா, வெறும் சில துளிகளே ஒரு மனுஷனோட உயிரை எடுக்கிற அளவுக்கு சக்தி வாய்ந்தது. நினைச்சு பாருங்க. சில அறிவியல் ஆய்வுகள்ல ஒரு அதிர்ச்சியான உண்மையை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஊசி போட்ட மரங்கள்ல இருந்து எடுத்த இளநீர்ல ஒரு கிலோவுக்கு தொள்ளாயிரம் மைக்ரோகிராம் வரைக்கும் இந்த விஷத்தோட எச்சம் இருந்திருக்கு. பல நாடுகள்ல இதோட பாதுகாப்பான அளவே வெறும் பத்து மைக்ரோகிராம் தான். ஆனா இங்க இருக்கிறது தொள்ளாயிரத்துக்கும் மேல. அதாவது பாதுகாப்பான அளவை விட தொண்ணூறு மடங்கு அதிகம். யோசிச்சு பாருங்க. சரி, இத கொஞ்சம் கொஞ்சமா குடிச்சா என்ன ஆகும்? முதல்ல நரம்பு மண்டலம் பாதிக்கப்படும். கை கால் நடுக்கம், ஞாபக மறதி வரலாம். அது மட்டும் இல்ல, மூச்சு விடுறதுல சிரமம், இதய பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு. இன்னும் மோசமா சொன்னா சர்க்கரை நோய், மலட்டுத்தன்மை, குறிப்பா குழந்தைங்களுக்கு மூளை வளர்ச்சி பாதிப்புன்னு பெரிய ஆபத்துகள் வரிசை கட்டி நிக்குது. இதுல நாம ரொம்ப ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது குழந்தைகள் மற்றும் கர்ப்பிணி பெண்கள் விஷயத்துல தான். அவங்களுக்கு கொஞ்ச அளவு விஷம் உள்ள போனாலும் அதோட பாதிப்பு ரொம்பவே தீவிரமா இருக்கும். இந்த விஷயத்தோட பாதிப்பு நம்ம உடம்போட மட்டும் நிக்கல. இது சட்டத்தையும் மீறி நம்ம சுற்றுச்சூழலையும் எப்படியெல்லாம் சீரழிக்குதுன்னு இப்ப பார்க்கலாம். சட்டப்படி பார்த்தா இந்தியால இந்த பூச்சிக்கொல்லிய நிறைய பயிர்களுக்கு தடை பண்ணிட்டாங்க. தென்னை மரத்துக்கு பயன்படுத்துறதுக்கும் நிறைய கட்டுப்பாடுகள் இருக்கு. ஆனா நிஜத்துல என்ன நடக்குது? சட்டவிரோதமா இது இன்னமும் பயன்படுத்தப்பட்டு தான் இருக்கு. நம்ம கிட்ட இது இயற்கையானதுன்னு சொல்லி விற்கப்படுது. இது மனுஷங்களை மட்டும் பாதிக்கல, பறவைகளை கொல்லுது, தேனீக்கள் மாதிரி நமக்கு நன்மை சேர பூச்சிகளையும் அழிக்குது. விவசாயிக்கு நண்பன்னு சொல்ற மண்புழுக்களையும் விட்டு வைக்கிறதில்ல. இதனால மண்ணு, தண்ணி எல்லாமே விஷமாகி நம்ம மொத்த சுற்றுச்சூழலும் சீரழியுது. சரி, இவ்ளோ பிரச்சனைகள் இருக்கு, இதுக்கு தீர்வே இல்லையா? அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. கண்டிப்பா இருக்கு. பாதுகாப்பான வழிகள் என்னென்னு இப்ப பார்க்கலாம் வாங்க. பாருங்க, அந்த ஆபத்தான விஷ ஊசிக்கு பதிலா எத்தனையோ நல்ல மாற்று வழிகள் இருக்கு. பூச்சிகளை கவரக்கூடிய ஃபெரமோன் பொறிகள் இருக்கு. வேப்பெண்ணெய் மாதிரி இயற்கை விரட்டிகள் இருக்கு. நன்மை செய்யற பூஞ்சைகளை வச்சு பூச்சிகளை கட்டுப்படுத்தலாம். இதையெல்லாம் பயன்படுத்தினா பூச்சிகளையும் கட்டுப்படுத்தலாம், நமக்கும் எந்த ஆபத்தும் வராது. இந்த மாதிரி பாதுகாப்பான வழிகளை நாம தேர்ந்தெடுக்கிறது மூலமா விவசாயியோட ஆரோக்கியம், நம்மளோட ஆரோக்கியம், நம்ம சுற்றுச்சூழல்னு எல்லாத்தையுமே பாதுகாக்க முடியும். இதுதாங்க உண்மையான நீடித்த தீர்வு. அப்போ ஒரு நுகர்வோரா நாம என்ன செய்யணும்? அடுத்த முறை நீங்க இளநீர் வாங்கும்போது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியை நீங்க கேட்கணும். அது என்ன கேள்வி? அடுத்த தடவை நீங்க இளநீர் வாங்கும்போது தயக்கமே இல்லாம அந்த விற்கிறவர்கிட்ட கேளுங்க, அண்ணா, இந்த மரத்துக்கு monocrotophos ஊசி போட்டீங்களா? உங்களோட இந்த ஒரு கேள்வி ஒரு பெரிய மாற்றத்துக்கான முதல் படியா இருக்கலாம். நம்ம ஆரோக்கியமோ நம்ம குழந்தைங்களோட எதிர்காலமோ நம்ம கையில தாங்க இருக்கு. யோசிங்க.